நாட்டின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தில்லி தியாகராஜர் மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏழாயிரத்து தொள்ளாயிரம் பள்ளி மாணவர்கள் கைகளில் மூவண்ண கொடியுடன் மாரத்தான் போட்டியில் பங்கேற்றனர். தில்லி கல்வி அமைச்சர் ஆஷிஷ் சூத் கொடியசைத்து மாரத்தான் ஓட்டத்தை தொடங்கி வைத்தார். போர் நினைவுச் சின்னத்தில் முடிவடைந்த மாரத்தானில் கலந்து கொண்டவர்கள் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். உத்தராகண்ட் மாநிலத்தில் பேரிடர் பாதித்த பகுதிகளுக்கு மறுவாழ்வு மற்றும் நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களை டேராடூனில் உள்ள முதலமைச்சர் இல்லத்திலிருந்து அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சென்னையில் மனித கழிவுகளை அகற்ற ரோபாட்டிக் எந்திரம் பயன்படுத்தப்படுவதைப் போல அனைத்து மாவட்டங்களிலும் ரோபாட்டிக் எந்திரம் விரைவில் பயன்பாட்டுக்கு வரும் என்று தமிழ்நாடு தூய்மை பணியாளர்கள் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி வே ஆறுசாமி தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழகம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொன்னூற்று ஆறு பணியாளர்களுக்கு ஐம்பதாயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அவர் வழங்கினார். அப்போது பேசிய அவர், சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டுவர முயற்சிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். மது கடைகளை திறந்து வைத்து எல்லோரையும் குடிகாரர்களாக அரசு மாற்றி வைத்துள்ளதாக தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். தருமபுரி மாவட்டம் குத்தல அள்ளி, காட்டம்பட்டி, கம்மாளப்பட்டி ஆகிய கிராம பகுதிகளில் தேமுதிக சார்பில் உள்ளம் தேடி இல்லம் நாடி பிரச்சார பயணத்தை அவர் மேற்கொண்டார். அப்போது கூட்டத்தில் பொதுமக்களிடையே பேசிய அவர், நூறு நாள் வேலை திட்டம் முறையாக செயல்படுத்தப்படுவது இல்லை, விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை, எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக் மதுக்கடைகள் திறந்து வைத்து எல்லோரையும் குடிகாரர்களாக மாற்றி வைத்துள்ளனர் என்று தெரிவித்தார். கன்னியாகுமரியில் கடல் மட்டம் தாழ்வாக காணப்படுவதால் விவேகானந்தர் பாறை உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லும் படகு சவாரி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவதுண்டு. அவர்கள் சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் ஆகியவற்றை கண்டு ரசித்து வருகின்றனர். மேலும் கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் பாறை, திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி கூண்டு பாலம் ஆகியவற்றை படகு மூலம் சுற்றுலா பயணிகள் சென்று பார்த்து வருகின்றனர். மேலும் இன்று விடுமுறை நாள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இந்நிலையில் கடல் மட்டம் தாழ்ந்துள்ளதால் சுற்றுலா இடங்களுக்கு படகு சவாரி ரத்து செய்யப்படுவதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. படகு சவாரி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் பெருத்த ஏமாற்றம் அடைந்தனர். காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் ஆடி மாத கருட சேவை சிறப்பாக நடைபெற்றது. ஆடி மாதத்தையொட்டி உற்சவர் வரதராஜ பெருமாள் கோவிலில் உள்ள அலங்கார மண்டபத்திலிருந்து வாகன மண்டபத்திற்கு எழுந்தருளினார். பின்னர் அங்கிருந்து தங்க கருட வாகனத்தில் தங்க வைர ஆபரணங்களும் மலர் மாலைகள் அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் அனந்தசரஸ் திருக்குளத்திற்கு எழுந்தருளும் மோட்ச உற்சவ நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனைகளும் நடைபெற்றன. பின்னர் ஆழ்வார் மாட வீதிகளில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து மீண்டும் எழுந்தருளினார். வழிநெடுகிலும் திரளான பக்தர்கள் கற்பூர ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்தனர்.
மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து ஒன்பதாயிரத்து இருநூறு கன அடியாக குறைந்தது. இன்று காலை நிலவரப்படி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று பதினெட்டு புள்ளி எண்பத்தி ஏழு அடியிலிருந்து நூற்று பதினெட்டு புள்ளி ஐந்து நான்கு அடியாக குறைந்தது. அணைக்கு வரும் நீரின் அளவு வினாடிக்கு பதிமூன்றாயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று கன அடியிலிருந்து வினாடிக்கு ஒன்பதாயிரத்து இருநூறு கன அடியாக குறைந்துள்ளது. அணையிலிருந்து காவிரி பாசனத்திற்கு வினாடிக்கு பதினான்காயிரம் கன அடி வீதமும் கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு வினாடிக்கு ஐநூறு கன அடி வீதமும் தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. தற்போது அணையின் நீர் இருப்பு தொன்னூற்று ஒன்று புள்ளி பதினாறு டிஎம்சியாக உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பழமை வாய்ந்த ஹஸ்ரத் சையத் அதவுல்லா ஷா காதிரி தர்காவில் இருநூற்று ஐம்பதாவது ஆண்டு சந்தனக்கூடு உருஸ் பெருவிழா நடைபெற்றது. இதில் வண்ண விளக்குகள், வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பேண்டு வாத்தியங்கள் முழங்க சந்தனக்குடம் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். அமெரிக்கா, ஜப்பான், ரஷ்யா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த நான்கு விண்வெளி வீரர்களை ஸ்பேஸ் எக்ஸ் பத்திரமாக பூமிக்கு கொண்டு வந்துள்ளது. இதனை நாசா தெரிவித்துள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்து ஆராய்ச்சி மேற்கொண்ட இந்த நான்கு விண்வெளி வீரர்களும் நூற்று நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு பிறகு பூமி திரும்பியுள்ளனர். ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் நான்கு விண்வெளி வீரர்களையும் ஏற்றிக்கொண்டு கலிபோர்னியாவில் உள்ள சாண்டியாகோ கடற்பகுதியில் வந்திறங்கியது. Chennai open grand masters chess போட்டியில் அமெரிக்காவின் ரே ராப்சனை வீழ்த்தி இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி இரண்டாம் இடத்தில் நீடிக்கிறார். நேற்று நடைபெற்ற போட்டியில் அமெரிக்க வீரரை வீழ்த்தி இரண்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் எரிகைசி இரண்டாம் இடத்தில் உள்ளார். முதலிடத்தில் மூன்று புள்ளிகளுடன் ஜெர்மனியின் வின்சென்ட் கீமர் நீடிக்கிறார். இன்னும் ஆறு சுற்று போட்டிகள் ரவுண்ட் ராபின் முறையில் நடைபெறவுள்ளன.